சாதியின் பெயரை சொல்லி நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதி அப்படின்னு பேசுறான். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பூணூல் போட்டுக்கிட்டு குடுமி வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு சுக்கலாம்பரதம் நக்கலாம்பரதம் மந்திரம் பேசிக்கிட்டு பொங்கலும் புளியோதரையும் தின்னுக்கிட்டு தட்டுல நாம போடுற ஒத்த ரூபா 2 ரூபா உண்டியல் காசை வச்சு பொழைக்கிற ஐயரே உயர்ந்த சாதின்னா அவனுக்கு பணம் போடுற நாமெல்லாம் அவனை விட உயர்ந்த சாதி, உயர்ந்த சாதி. இந்த மண் நீங்க தெளிவா சொல்லுங்க, இந்த மண்ணுல இந்த மருத்துவக்குடியை பார்த்து எவனாவது தாழ்ந்த சாதின்னு சொன்னாம்னா வர்ற முதல் செருப்பு வாழ்வு கட்சி செருப்பா தான் இருக்கும். ஆண்ட பரம்பரை ஆண்ட சாதி, என்னடா ஆண்ட சாதி, எவன் ஆண்ட சாதி? எல்லா சாதியிலும் வீரன் இருக்கிறான். எல்லா சாதி, எந்த சாதிக்காரன் வெட்டினாலும் அருவா வெட்டும் இல்லையா? அதனால இது சாதி பாகுபாடு இல்லாமல் நம்ம செயல்படணும். இன்னும் சொல்ல போனா வந்து மத்தவங்க ஒரு பிரச்சனைனா கத்தியை போய் தேடி எடுக்கணும். நம்ம 24 ஹவர்ஸ் கையில கத்தி வச்சிட்டு இருக்க ஆளுங்க.
தாழ்த்தப்பட்டவனுக்கு முடி வெட்டினாங்கிறதுக்காக அந்த குடும்பத்தை காட்டுக்குள்ள தள்ளியாச்சு. இவர்கள் நடத்தியத டிராமான்னு சொன்ன அந்த அதிகாரிகளின் ஒட்டுமொத்த கொட்டத்தையும் அடக்கணும்னா 22ஆம் தேதி உளங்குடியில் ஒரு புரட்சி வெடிக்கும்.
தாழ்த்தப்பட்ட ஒருவருக்கு, ஒரு ஆதி திராவிடருக்கு முடிவெட்டிய காரணத்தினால், அப்படி தாழ்த்தப்பட்ட ஒருவனுக்கு முடிவெட்டிய நீ இனிமேல் எங்களுக்கு வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு தள்ளி வைத்ததாக செய்தியை சொன்னார். வியப்பாக இருக்கிறது.
சாதியின் பெயரால் நாட்டை கெடுத்து கொண்டிருக்கிற இந்த பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடியது இந்த மருத்துவ சங்கம் தான் என்பது உரக்க உலகத்துக்கு கேட்கட்டும்.
ஒருவன் சாதியை வைத்து இன்னொருவனை தாழ்த்துகிறான் என்று சொன்னால், ஒடுக்குகிறான் என்று சொன்னால், அதை ஒடுக்குகின்றவன் மட்டும் குற்றவாளி அல்ல, அதை பார்த்துவிட்டு கண்டும் காணாமல் கடந்து போகின்ற அத்தனை பேருமே இங்கு குற்றவாளிகள் தான்.
வீடு வீடாக போய் முடி திருத்தினாங்க அப்படின்னா வீட்டில் ஒருத்தராக இவர்களை பார்க்க வேண்டுமே தவிர ஊரில் ஒருத்தராக பார்க்கிறதுங்கிறது ஆகப்பெரிய கொடுமை.
எந்த ஊர் அந்த ராஜா குடும்பத்தை ஒதுக்கி வைத்ததோ அதே ஊரில் ராஜ மரியாதையோடு ராஜா குடும்பத்தை அழைத்து சென்று நாங்கள் கட்டாயம் அமர வைப்போம். அமர வைக்கல நடக்கிறத பாருங்க நீங்க.
என் பிள்ளை கலைவாணி செத்து போயிட்டா. 1.5 மணி நேரம் 10 நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பா என்னுடைய வீடு தேடி வந்து பேசினாரு. மருத்துவ சங்கங்கள் மட்டும் இல்லைன்னா, இந்த முடிதிருத்தும் நலச்சங்கம் இல்லைன்னா இந்நேரம் நானும் செத்து போயிருப்பேன் அவங்க அப்பா பதிவு செஞ்சார். இந்த நாட்டினுடைய புரட்சி வரலாறு 2 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. சாதிக்கு எதிரான புரட்சி வரலாறு 2 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று அம்பேத்கருக்கு முன், அம்பேத்கருக்கு பின் என்று இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அம்பேத்கருக்கு பின் நடக்கிற இந்த காலகட்டத்தில் மருத்துவ சங்கத்தினுடைய இந்த கூட்டம் பல அம்பேத்கர்களின் ஒருங்கிணைப்பில் இன்றைக்கு சாதிக்கு எதிராக திரண்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு காலத்தின் முன் நாம் சொல்லக்கூடிய செய்தி. ஒரு சிறிய கிராமம், ஒரே ஒரு குடும்பம், முடிதிருத்தம் செய்யக்கூடிய ஒரு குடும்பம்.
ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒருத்தருக்கு முடி வெட்டிட்டாங்கன்னு சொல்லி ஊரை விட்டு, நல்லா கவனிங்க, அந்த காணொளி முழுவதையும் நான் பார்த்தேன். நேரடியாக அந்த குடும்பம் பதிவு செய்திருக்கிறது. ஊரை விட்டு காட்டுப்பகுதிக்குள் ஒதுக்கி இருக்கிறார்கள். பக்கத்து ஊருக்கு கிராமத்துக்கு கூட போயிடக்கூடாது, காட்டுப்பகுதிக்குள் ஒதுக்கி இருக்கிறார்கள். அதுல ஒரு முடி நரைத்த ஒரு தாய் சொல்லுகிறாள், என் வீட்டு பிள்ளைக்கு பாம்பு கடிச்சிருக்கு, அதை கொண்டு போய் கலெக்டர்கிட்ட பேசுறோம், எஸ்பி கிட்ட பேசுறோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்திருக்கோம். எல்லாரும் சேர்ந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நாங்க டிராமா பண்றோம்னு சொல்லியிருக்காங்கம்மா, நாங்க நடிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த முடி நரைத்த அந்த தாயினுடைய குரலாகத்தான் பெண் விடுதலை கட்சியினுடைய சபரிமாலா இன்றைக்கு இந்த ஊடகத்தின் முன்னால் இந்த அறிவிப்பை செய்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரண்டலும். அந்த ஒரு பெண்ணின் குரல் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி எடுக்கிற குரலாக மாறும். யார் இருக்கிறா? நாதியற்றவர்கள். ஒரே ஒரு குடும்பம் தானே காட்டுக்குள்ள தள்ளியாச்சு. தாழ்த்தப்பட்டவனுக்கு முடி வெட்டினாங்கிறதுக்காக அந்த குடும்பத்தை காட்டுக்குள்ள தள்ளியாச்சு. இவர்கள் நடத்தியத டிராமான்னு சொன்ன அந்த அதிகாரிகளின் ஒட்டுமொத்த கொட்டத்தையும் அடக்கணும்னா 22ஆம் தேதி உளங்குடியில் ஒரு புரட்சி வெடிக்கும், ஒரு புரட்சி கட்டாயம் வெடிக்கும். யாரு டிராமா பண்றாங்க? அம்பேத்கர் மிக தெளிவாக பதிவு செய்கிறார். ஒரு சமயம், ஒரு மதம் நாற்றம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிருகங்களை தொட்டால் வணங்கினால் புனிதம் என்று சொல்லிவிட்டு மனிதர்களை தீட்டு என்று ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு மனித இனம், ஒரு மனித கூட்டம் இருக்குன்னா அவர்களெல்லாம் பைத்தியங்கள்னு பதிவு செய்யறாரு. யாரெல்லாம் உளங்குடியில் நம் தோழரை ஒதுக்கி வைத்தார்களோ அவர்களெல்லாம் பைத்தியங்கள், மனநல மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டிய பைத்தியங்கள். நல்லா ஒண்ணு கவனிச்சீங்கன்னா, இந்த முடிதிருத்தும் இந்த தொழிலாளர்களுக்கு மருத்துவர்கள்னு இயற்கையாகவே ஒரு பேர் அமைஞ்சு போச்சு. அது ஏதோ ஒரு வகையில மருத்துவர்கள் அப்படின்னு இயற்கையாகவே பேர் அமைஞ்சு போச்சு. சாதியின் பெயரால் நாட்டை கெடுத்து கொண்டிருக்கிற இந்த பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடியது இந்த மருத்துவ சங்கம் தான் என்பது உரக்க உலகத்துக்கு கேட்கட்டும். பெண் விடுதலை கட்சியினுடைய சார்பில் நான் சபரிமாலாவாக வந்து இந்த செய்தியை இங்கு பதிவு செய்யறதுக்காக நான் வரல. இங்க இருக்க அத்தனை பேருக்கு சொல்லிக்கிறேன், கொடி பிடித்து முடிதிருத்தும் நலச்சங்கத்தின் சார்பில், மருத்துவ சங்கத்தின் சார்பில் இங்கு கூடியிருக்கிற அத்தனை தலைமைகளுக்கும், பொறுப்பாளர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும், தொண்டர்களுக்கும், இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும், ஊடகங்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்றேன். நான் ஒரு கட்சியினுடைய நிறுவன தலைவராக இங்க வரல. திண்டுக்கல் பக்கத்துல வடமதுரைங்கிற கிராமத்துல 7ஆம் வகுப்பு பிள்ளை கலைவாணி இந்த மருத்துவ சங்கத்தை சேர்ந்து முடிதிருத்தி எப்படியாவது பொழைச்சு தான் பிள்ளைய படிக்க வச்சிடலாம். குழந்தை இல்ல, 7 வருஷமா திருமணமாகி குழந்தை இல்ல, 7 வருஷமா வைத்தியம் பார்த்து ஒரே ஒரு பெண் பிள்ளை கலைவாணிங்கிற பெண் பிள்ளை எதிர் வீட்டுல இருக்கிறவனால, மாற்று சமூகத்தை சேர்ந்த மாற்று சாதியை சேர்ந்த ஒருத்தனால கூட்டு வன்புணர்வு செய்யப்பட்டு செத்து போனால் ஒரு வருஷம் கேஸ் நடந்துச்சு. கேஸ் நடந்து முடிஞ்சு இன்னைக்கு குற்றவாளி வெளியில இருக்கான்.
ஓராண்டு சிறையில் இருந்தவன் இன்னைக்கு வெளியில இருக்கான். என் பிள்ளை கலைவாணி செத்து போயிட்டா. 1.5 மணி நேரம் 10 நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பா என்னுடைய வீடு தேடி வந்து பேசினாரு. மருத்துவ சங்கங்கள் மட்டும் இல்லைன்னா, இந்த முடிதிருத்தும் நலச்சங்கம் இல்லைன்னா இந்நேரம் நானும் செத்து போயிருப்பேன் அவங்க அப்பா பதிவு செஞ்சார். அவர்கள் வழக்கை இன்னைக்கு கையில எடுத்திருக்காங்க. அதுக்கே ஒரு பெரும் போராட்டம் பண்ணி இப்ப மதுரை ஹைகோர்ட்ல கேஸ் இருக்கு. நான் சபரிமாலாவாக பெண் விடுதலை கட்சி நிறுவன தலைவராக வரவில்லை, கலைவாணி என்ற 7ஆம் வகுப்பு பிள்ளையினுடைய தாயாக வந்து நின்று இங்க இந்த செய்தியை பதிவு செய்து கொண்டிருக்கு. யார் இருக்கா அவங்களுக்கெல்லாம்? யார் வந்து நின்ற போறா? ஊருக்கு ஒத்தாளு தானே இருக்கோம், யாரும் இல்லல்ல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மிக தெளிவாக சொல்றோம். 29ஆம் தேதி இதே சென்னையில தலைநகரத்துல கலைவாணியினுடைய வழக்கை அவசர வழக்காக எடுத்து உடனே குற்றவாளியை சிறையில் போடணும் அப்படிங்கிற சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை நான் தொடங்க இருக்கிறேன். இங்க இருக்க அத்தனை பேரும் குடும்பத்தோட வாங்க, குடும்பத்தோட வாங்க. மருத்துவர்கள் MBBS படிச்சவங்க மட்டும் இல்ல, முடியை திருத்தி நம்முடைய என்ன சொல்றது அகத்தையும் திருத்தி வைக்கிறதுக்கான கருவிகள் இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இந்த லாக்டவுன் சமயத்துல கடை யாரும் திறக்கல, முடிதிருத்தும் கடை யாரும் திறக்கல. இங்க இருக்க தோழமைகள் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு ஊர்லயும் வீடு வீடாக போய் முடி திருத்தினாங்க. வீடு வீடாக போய் பால் போட்டாங்களான்னு தெரியாது, வீடு வீடாக போய் முடி திருத்தினாங்க. அப்படின்னா வீட்டில் ஒருத்தராக இவர்களை பார்க்க வேண்டுமே தவிர ஊரில் ஒருத்தராக பார்க்கிறதுங்கிறது ஆகப்பெரிய கொடுமை. அதனால அந்த தாயினுடைய குரலுக்கு கட்டாயம் நீதி கிடைக்கணும். நாங்க போய் எஸ்பியையும் கலெக்டரையும் இனி பார்க்க முடியாது. நாங்க மிக மிக தெளிவாக தலைநகரத்திலிருந்து பதிவு செய்கிறேன். உளங்குடியிலிருந்து ராஜா என்கிற அந்த தோழர், அவங்க குடும்பம் இனி கலெக்டர் ஆபீஸ்க்கு போகக்கூடாது, எஸ்பி ஆபீஸ்க்கு போகக்கூடாது. அந்த குடும்பத்தை தேடி கலெக்டரும் எஸ்பியும் வரணும். எத்தனை அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் அந்த கிராமத்துக்கு வரணும், வரணும். எவ்வளவு கடினப்பட்டு சாதிக்கு எதிராக போராடி கொண்டு எவ்வளவு தூரம் ஒவ்வொரு பிரச்சனையும் எதிர்கொண்டு இந்த சமுதாயத்தை முன்னேற்றிட முடியாதா, மாத்திர முடியாதான்னு ஓடிக்கொண்டு மனுஸ்மிருதி இதைத்தான் சொல்லுது. தாழ்த்தப்பட்டவனுக்கு முடிவெட்டுனா அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வை, மனுஸ்மிருதி சொல்லுது. அம்பேத்கர் அதனாலதான் அன்றைக்கு சவுகார் குலத்தினுடைய அந்த போராட்டத்திலேயே மனுஸ்மிருதியை கொளுத்தினார். எந்த கைகள் முடிவெட்டினவன் வந்து தாழ்த்தப்பட்டவனுக்கு முடிவெட்டுனா அவனை கொளுத்து, அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வைன்னு எந்த மனுஸ்மிருதி சொல்லுச்சோ அந்த மனுஸ்மிருதியை எரிச்சு போட்ட அதே அம்பேத்கரின் கைகள் தான் பின்னாளில் இந்த நாட்டில் எல்லாருமே சமம்தான் என்பதை உறுதிப்படுத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியதுன்னா அதை இன்றைக்கு நாம் கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒருவேளை நமக்கு கூட நிக்கலனா அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாம் கையில் எடுப்போம் என்கிற உறுதிமொழியோடு இந்த போராட்டம் கட்டாயம் வெல்லும். துணை நின்று இதை வெல்ல வைப்போம். நன்றி.
பிறப்பிலும் இறப்பிலும் தவிர்க்க முடியாத ஒரு நபர் யார் என்று சொன்னால் இங்கு இருக்கின்ற இந்த மருத்துவ குடி என்பது மறுக்க முடியாத ஒன்று. ஒரு மனிதன் பிறக்கிறான், சில காலத்தில் இறக்கிறான். இடைப்பட்ட அவன் வாழுகின்ற காலத்தில் அவனை அழகாக வைத்திருப்பது யார் என்று சொன்னால் இதே மருத்துவ குடி என்பதை இங்க எவராலும் மறுக்க முடியாது. ஐயா வைரமுத்து தான் ஒரு பாட்டில் எழுதியிருப்பாரு, முடிவெட்டும் தொழில் செய்யும் தோழன் தான் இல்லையேல் நமக்கெல்லாம் ஏது அழகு என்று எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு குடியை, தமிழ் குடியை இந்த சமூகம் ஒதுக்கி வைக்கிறது என்று சொன்னால், புறக்கணிக்கிறது என்று சொன்னால், இதை விட வன்மையான கண்டனம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். அண்ணன் பேசும்போது என்னை அழைச்சு சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சு விருதுநகர்லன்னு சொன்னாங்க. என்ன சம்பவம்னு கேட்டேன். ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவருக்கு, ஒரு ஆதி திராவிடருக்கு முடிவெட்டிய காரணத்தினால், அப்படி தாழ்த்தப்பட்ட ஒருவனுக்கு முடிவெட்டிய நீ இனிமேல் எங்களுக்கு வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு தள்ளி வைத்ததாக செய்தியை சொன்னார். வியப்பாக இருக்கிறது. உண்மையில் இது அத்தனை பேரும் வெட்கப்பட வேண்டிய செய்தி. இந்த காலம் எந்த காலத்துல போயிட்டு இருக்கு? பேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர்னு அவன் அவ்வளவு வேகமாக போகின்ற இந்த நவீன யுகத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ சாதியின் பெயரை சொல்லி நீ தாழ்ந்த சாதிக்காரன், நீ குறைஞ்ச சாதிக்காரன், உன்னை பார்த்தா தீட்டு, உன்னை தொட்டா தீட்டு என்று சொல்லி இந்த நாடு ஒதுக்கி வைக்கிறது என்று சொன்னால் இதற்கு இங்க இருக்கின்ற அத்தனை பேரும் அவமானப்பட வேண்டும். முறைப்படி பார்த்தால் இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த இடத்துல இந்த மருத்துவ குடி மட்டும் நடத்தியிருக்க கூடாது. மானமுள்ள தமிழன் அத்தனை பேரும் ஒன்றாக வந்து நடத்திருக்கணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒருவன் சாதியை வைத்து இன்னொருவனை தாழ்த்துகிறான் என்று சொன்னால், ஒடுக்குகிறான் என்று சொன்னால், அதை ஒடுக்குகின்றவன் மட்டும் குற்றவாளி அல்ல, அதை பார்த்துவிட்டு கண்டும் காணாமல் கடந்து போகின்ற அத்தனை பேருமே இங்க குற்றவாளிகள் தான். பாட புத்தகத்துல எழுதி வைக்கிறான், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். இத்தனை ஆண்டு காலம் பாட புத்தகத்துல வெறும் அச்சில் தான் இருக்கிறதே ஒழிய இந்த நாட்டில் இல்லை, ஏட்டில் தான் இருக்கிறதே ஒழிய நாட்டில் இல்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் சார்பாக நாங்கள் வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கின்றோம். உடனடியாக தலையிட்டு, அண்ணன் வேல்முருகன் தலையிட்டு அந்த எஸ்பிக்கு அழுத்தம் கொடுத்து, அழுத்தம் கொடுத்து எந்த ஊர் அந்த ராஜா குடும்பத்தை ஒதுக்கி வைத்ததோ அதே ஊரில் ராஜ மரியாதையோடு ராஜா குடும்பத்தை அழைத்து சென்று நாங்கள் கட்டாயம் அமர வைப்போம். அமர வைக்கல, நடக்கிறத பாருங்க, நீங்க நடக்கிறத பாருங்க. என்ன ஒன்னே ஒண்ணு, நான் ஒன்னே ஒண்ணு செய்தி சொல்லி பேச முடிக்கிறேன். ஒன்னே ஒண்ணுதான் செய்தி. சாதியின் பெயரை சொல்லி நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதி அப்படின்னு பேசுறான். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பூணூல் போட்டுக்கிட்டு குடுமி வச்சுக்கிட்டு, பொட்டு வச்சுக்கிட்டு, சுக்கலாம்பரதம் நக்கலாம்பரதம் மந்திரம் பேசிக்கிட்டு, பொங்கலும் புளியதையும் தின்னுக்கிட்டு, தட்டுல நாம போடுற ஒத்த ரூபா 2 ரூபா உண்டியல் காசை வச்சு பொழைக்கிற ஐயரே உயர்ந்த சாதின்னா அவனுக்கு பணம் போடுற நாமெல்லாம் அவனை விட உயர்ந்த சாதி.
உயர்ந்த சாதி. இந்த மண் நீங்க தெளிவா சொல்லுங்க, இந்த மண்ணுல இந்த மருத்துவ குடியை பார்த்து எவனாவது தாழ்ந்த சாதின்னு சொன்னோம்னா வர்ற முதல் செருப்பு வாழ்வு கட்சி செருப்பா தான் இருக்கும், எங்க செருப்பா தான் இருக்கும். அதனால நீங்க சொல்லுங்க, பல பேர் பேசுவோம், நாங்க ஆண்ட பரம்பரை ஆண்ட சாதி. என்னடா ஆண்ட சாதி? எவன் ஆண்ட சாதி? எல்லா சாதியிலும் வீரன் இருக்கிறான். எல்லா சாதி, எந்த சாதிக்காரன் வெட்டினாலும் அருவா வெட்டும் இல்லையா? அதனால இது சாதி பாகுபாடு இல்லாமல் நம்ம செயல்படணும். இன்னும் சொல்ல போனா வந்து மத்தவங்க ஒரு பிரச்சனைனா கத்தியை போய் தேடி எடுக்கணும். நம்ம 24 ஹவர்ஸ் கையில கத்தி வச்சிட்டு இருக்க ஆளுங்க என்ன? அதனால இங்க யாரும் வன்முறையை துண்டு போவது கிடையாது. தயவு செய்து நாட்டின் குடிமக்கள் அத்தனை பேரும் ஒன்றுதான். அது ஐயராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நாமாக இருந்தாலும் இந்த மண்ணில் அனைவரும் ஒன்றுதான். இந்த நாட்டின் சட்டம் சொல்லு என்ன தெரியுமா சொல்லுது? சாதி கூடாது என்று சொல்லவில்லை, சாதியை வைத்து பாகுபாடு கூடாது என்று சொல்கிறது. அந்த வகையில் ராஜா குடும்பத்துக்கு நடந்தது அநாகரிகத்தின் உச்சம். அதை தமிழக ஆளுங்கட்சி கண்டிக்கிறது. கட்டாயம் வெகு விரைவில் அண்ணன் வேல்முருகனின் தலைமையில் எஸ்பி இடம் பேசி, ஆட்சியர்கிட்ட பேசி அழுத்தம் கொடுத்து ராஜ மரியாதையோடு ராஜா குடும்பத்தை நாங்கள் மீண்டும் அந்த ஊரில் குடிவைப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு மருத்துவர் சமூக நல சங்கம் மற்றும் முடிதிருத்தும் தோழர் சங்கத்தினுடைய தமிழக அரசை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். அதாவது பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் உளன்குடி என்ற கிராமத்தில் எங்களுடைய முடிதிருத்தும் தொழிலாளி திரு ராஜா அவர்கள் குடும்பத்தோடு வசித்து வந்து உள்ளார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து அவர் வந்து முடிதிருத்தம் செய்தார் சொல்லிட்டு அவர்களை அந்த ஊரை விட்டு விலக்கி வச்சிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஊரில் கிராமத்தில் அவர் வந்து அந்த அந்த குடும்பத்தோட ஒரு 10 பேரோட குடும்பத்தோட இருந்திருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற அவங்கள வந்து அந்த ஊரை விட்டு, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முடி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு தள்ளி வச்சாங்க. அதன் அடிப்படையில் அவர்களை அந்த கிராமத்தில் தண்ணீர் எடுக்கக்கூடாது, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அங்கே இருக்கிற மளிகை கடையில் பொருட்கள் வாங்கக்கூடாது இப்படின்னு சொல்லி பல வகையில் அவங்கள வந்து தீண்டாமை ஒழிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இதில் இன்னொரு கொடுமையான என்ன விஷயம் என்னன்னா, அந்த அந்த இடத்துல போயிட்டு அவங்க போயிட்டு அவங்க அந்த ஊர் பஞ்சாயத்து கூடி வந்து அந்த விவோ வில்லேஜ் ஆஃபீஸர், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த விவோ வில்லேஜ் ஆஃபீஸர் தென்னரசுன்னு சொல்லிட்டு அவர்களும் அவருடைய மனைவி வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஊரில் இருக்கிற பெரும்பான்மை கொண்ட சமூக மக்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து அந்த குடும்பத்தை வந்து ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட ஆதிதிராவிட மக்களுக்கு முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க அன்னைக்கு அந்த கூட்டம் அந்த அவங்கள வந்து பிரித்து வச்ச அன்னைக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்க வீட்டில் போய் ஒரு பூட்டை போய் வாங்கிருக்காங்க. ஒரு கடையில் போய் பூட்டுக்கு அந்த பூட்டை கூட தரமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்கள ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்காங்கன்ட்டு. அதற்கடுத்து அவங்க வந்து நேரடியாக அதுக்கடுத்து ஒரு காட்டுக்குள்ளே போய் தஞ்சம் புகுந்திருக்காங்க. அந்த தஞ்சம் புகுந்த இடத்துல அந்த ராஜாவோட அவருடைய குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பாம்பு கடிச்சிருக்கு. இந்த பாம்பு கடிச்ச உடனே அவங்கள அரசு மருத்துவமனையில் வந்து அனுமதிச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து தாசில்தார் எல்லாம் நேரடியாக போய் பார்த்துருக்காங்க. கடைசியில் அவங்க வந்து நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லி சொல்லி அவங்கள வந்து அந்த ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்காங்க. இதில் இன்னொரு கொடுமையான விஷயம்னா இன்னைக்கு அவங்க அந்த ஊரில் வந்து இருக்கவே முடியல. இது போல பல கிராமங்கள்ல எங்களுடைய மருத்துவ சமூக மக்களும் முடித்திருத்தும் தொழிலாளர்களும் மிகப்பெரிய அளவு பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க. அதையொட்டி தமிழகத்தில் இருக்கின்ற 38 மாவட்டத்திலையும் எங்களுடைய தமிழ்நாடு மருத்துவர் சமூக நல சங்கம் மற்றும் முடிதிருத்தும் தோழர் சங்கத்தின் சார்பாக, அதுபோல தோழமை கட்சிகள் இருக்கின்ற நம்முடைய நண்பர்கள் மூலியமாக அதுபோல் இயக்கத்தின் மூலியமாக அனைவரும் ஆதரவு தெரிவித்து இன்று சென்னை சேப்பாக்கத்தில் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தியுள்ளோம். அதாவது தமிழக அரசே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக எங்களுடைய சமூக மக்களுக்கு சட்ட பாதுகாப்பு தர வேண்டும் என இந்த தருணத்தை தெரிவித்துக் கொண்டோம் இதன் வாயிலாக. மேலும் பார்த்தீங்கன்னா பல குக்கிராமங்களில் இது போல முடிதிருத்தும் தொழிலாளர்களும் மருத்துவ சமூக மக்களும் மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 40 லட்சத்துக்கு மேலே எங்களுடைய முடித்திருத்தும் தொழிலாளர் இந்த மருத்துவ சமூக மக்கள் இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் எங்களுடைய தமிழக அரசு வந்து எங்களுடைய மக்களுக்கு பிசிஆர் சட்ட பாதுகாப்பை உடனடியாக அமுல்படுத்தணும். எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக அந்த கிராமத்தை தலையிட்டு அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட உடனே தலையிட்டு நியாயம் கிடைக்க எங்களுடைய ராஜாவுடைய குடும்பத்திற்கு மருத்துவ சமுதாய மக்களுக்கு நியாயம் கிடைக்க உடனடியாக தமிழக அரசு தலையிட வேண்டும் என எங்களுடைய தமிழ்நாடு மருத்துவ சமூக நல சங்கம் மற்றும் முடிதிருத்த தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் அனைத்து தோழமை கட்சியின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.